ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான துவாரகாமாயி கூரை மேல வருடந்தோறும் ஏற்றப்படும் இந்து முஸ்லிம்கான இருமத ஒற்றுமை கொடிகள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம் சாய்ராம். சாய்ராம், ஒவ்வொரு வருடமே ஸ்ரீ ராமநவமி திருவிழா வந்து ஷிரடியில வெகு சிறப்பா நடைபெறும். அதுக்குண்டான வீடியோ பதிவு தான் இப்ப நீங்க பாக்குறீங்க சாய்ராம். இந்த பதிவு ஒவ்வொரு சாய் பக்தர்கள் மனதில நிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு சாய்ராம். ஷிரடியில வருடந்தோறும் ஸ்ரீ ராமநவமி திருவிழா வந்து வெகு சிறப்பா நடக்கும். அப்படி ராமநவமி திருவிழா நடக்கும் பொழுது இந்து முஸ்லிம் என்ற இரண்டு மத கொடிகளும் ஊர்வலமா கொண்டு வருவாங்க. அந்த இரண்டு மத கொடிகள் இப்ப நீங்க பாக்குறீங்க, இந்த வீடியோ பதிவுல பாக்குறீங்க. இந்த கொடிகளை ஊர்வலமா கொண்டு வந்து கடைசியா பாபாவின் வீடு துவாரகாமாயி கூரை மேல இந்த இரண்டு மத கொடிகளை நட்டுவாங்க சைரம். இந்த கொடி வந்து இரண்டு மத கொடிகளை கொண்டு வரும்பொழுது எண்ணற்ற ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் வந்து கூடியிருப்பாங்க. இந்த இரண்டு கொடிகளும் ஒரு முறையாவது தொட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்காத சாய் பக்தர்களே இல்ல சைராம். அப்படிப்பட்ட புனிதமான கொடியை பத்தி தான் நம்ம தெரிஞ்சிக்க போறோம். ஷிரடியில ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று பாபாவுடைய துவாரகாமாய் கூரை மேல இந்த இரண்டு கொடிகள், இந்து முஸ்லிம் என்ற இரண்டு கொடிகள் நட்டுவாங்க. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே பாபாவுடைய துவாரகாமாய் மேல பாத்தீங்கன்னா இந்த இரண்டு கொடிகள் இருக்கும். இந்த இரண்டு கொடி எவ்வாறு பாபா இருக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த ராமநவமி விழால இந்த ரெண்டு கொடிகளை ஏத்துறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் சைராம். சைராம், நம் அனைவருக்குமே தெரியும், பாபாவுடைய புனித நூல் எனப்படும் ஸ்ரீ சாய் சச்சரித்துல தெளிவா கொடுத்திருப்பாங்க. பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் தான் கோபர்கானை சேர்ந்த நில ஆய்வுத்துறை அதிகாரி கோபால் ராவ் குண்ட். இவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். ரொம்ப வருடமா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். பாபாவை போய் சந்திப்பாரு. பாபாவை சந்திச்ச அந்த ஆண்டே அவருக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அப்படி ஆண் குழந்தை பிறந்த பிறகு ஷிரடியில எதனா ஒரு கண்காட்சி விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணுவாரு. அப்போ பாபாண்ட போயிட்டு திரு கோபால்ராவ் குண்ட் வந்து கேட்பாரு. அப்படி பாபா கிட்ட திரு கோபால்ராவ் குண்ட் கேட்கும் பொழுது அப்போ பாபா பக்கத்துல அங்க தாத்தியா, தாத்தியா கோத் பாட்டேல், ஷேமா, மகசல்பதி எண்ணற்ற ஷிரடி கிராமவாசிகள்லாம் கூடி இருப்பாங்க. பாபா இந்த விழா நடத்துறதுக்கு சம்மதம் கொடுப்பாரு. அதாவது முதல்ல ஒரு கண்காட்சி விழா போல நடத்துறதுக்கு சம்மதம் கொடுப்பாரு. ஆனால் கிராமத்துல அதிகாரி, அதாவது குல்கர்னி, அவரும் சம்மதம் கொடுக்கணும். அப்புறம் மாவட்ட ஆட்சியாளரும் சம்மதம் கொடுக்கணும். முதல்ல போயிட்டு மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட போய் அனுமதி கேட்பாங்க. அவர் அனுமதி கொடுக்க மாட்டாரு. சைரம் அதே போல கிராம வருவாய்த்துறை அதிகாரி குல்கர்னி கிட்ட அனுமதி கேட்பாங்க. அவரும் எதிர்த்தடை விதிப்பாரு, அனுமதி கொடுக்க மாட்டாங்க. பாபா கிட்ட போயிட்டு திரு கோபால்ராவ் குண்ட் சொல்லுவாரு, இது போல அனுமதி கிடைக்கல சாயை அப்படின்னு சொல்லுவாரு. பாபாவுடைய கிருபியால பாபா மீண்டும் கலெக்டரை போயிட்டு அனுமதி கேட்க சொல்லுவாரு. அப்போ அனுமதி விழாக்கு அனுமதி கிடைச்சிரும். அனுமதி கிடைச்ச பிறகு முதல்ல ஒரு கண்காட்சி விழா நடத்தலாம்னு சொல்லுதான் கோபால்ராவ் குண்டு வந்து நினைப்பாரு. ஆனால் உள்ளூர் வாசிக, ஷிரடி கிராமவாசிக தாத்தியா பட்டேல், தாத்தியா கோத் பட்டேல், மகசல்பதி, சேமா, இது போல எண்ணற்ற அடியவர்கள் வந்து பாபா கூட அந்த கூட கூட இருப்பாங்க. அப்ப குண்ட்க்கு வந்து கோபால்ராவ் குண்ட்க்கு வந்து ஒரு யோசனை வரும். இந்த விழா வந்து ஒரு கண்காட்சி விழாவா நடத்துறதுக்கு பதில் ஆண்டுதோறும் இந்த விழாவை ஏன் நம்ம ராமநவமி விழாவா நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மனசுல ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணத்தை வந்து தாத்தியா பட்டேல், தாத்தியா கோதே பட்டேல் கிட்ட சொல்லுவாரு. அப்ப பாபாண்ட போய் சொல்லலாமான்னு சொன்ன பிறகு, பாபாண்ட சொன்ன பிறகு பாபாவும் ஓகேன்னு சொல்லுவாரு. சைரம் இந்த நிலையில ஸ்ரீ ராமநவமி திருவிழாவும் உருஸ் திருவிழாவும் ஷிரடியில ஒன்றா நடக்கும். அப்படி நடக்கும்போது இந்த விழாவுடைய மேற்பார்வையெல்லாம் தாத்தியா கோதே பட்டேல் தான் நடத்துவாரு. அப்போ கோபால்ராவ் குண்டுக்கு வந்து இன்னொரு யோசனை தோன்றும். என்ன யோசனை அப்படின்னா, அவருடைய நண்பர் வந்து அகமது நகர்ல தாமு அண்ணான்னு இருப்பாரு. அவராண்ட இந்த விழாக்கு ஒரு கொடி ஒண்ணு ரெடி பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அந்த யோசனையில ஒரு கொடி ஒண்ணு ரெடி பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு கோபால்ராவ் குண்டு சொல்லுவாரு. அப்போ பக்கத்துல இருக்க திரு நானா சாஹிப் நிமோன்கர் வந்து மற்றொரு கொடியை எனக்கும் ஒரு கொடியை ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லுவாரு. அப்ப ரெண்டு கொடிகள் கொண்டு வருவாங்க. ஒரு கொடி வந்து இந்து மதத்துக்கும் இன்னொரு கொடி வந்து முஸ்லிம் மதத்துக்கும் சேர்ந்த இரண்டு கொடிகளை வந்து ரெடி பண்ணி கொண்டு வருவாங்க. இந்த நிலையில ஸ்ரீ ராமநவமி விழாவும் உருசு விழாவும் ரொம்ப சிறப்பா நடக்கும். அப்போ இந்த கொடிகளை, இரண்டு மத கொடிகளை ஊர்வலமா கொண்டு போயிட்டு ஷிரடியில கடைசியா என்ன பண்ணுவாங்கன்னா, பாபாவுடைய துவாரகாமாயி கூரை மேல, இப்ப காட்டுறோம் பாருங்க சார், இந்த வீடியோ பதிவுல பாபாவுடைய தோரகமாயுடைய கூரை மேல பாருங்க, இரண்டு மத கொடிகள் இருக்கு. இந்த இரண்டு மத கொடிகளுடைய நோக்கம், அதாவது முக்கிய தத்துவத்தை நீங்க இந்த வீடியோ பதிவுல கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சைரம் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா மகா சமாதி அடைஞ்சு கிட்டத்தட்ட 105 ஆண்டுகள் கடந்து வந்துட்டோம். இந்த நிலையிலும் ஒவ்வொரு ஆண்டுமே ஸ்ரீ ராமநவமி திருவிழா போது ஷிரடியில இந்த இரண்டு மத கொடிகளுக்கு எண்ணற்ற சாய் பக்தர்கள் கூடி வந்து ஒரு பெரிய திருவிழாவா நடைபெற்று ஷிரடியில ஊர்வலமா கொண்டு வந்து பாபாவுடைய துவாரகாமாயி கூரை மேல ஒவ்வொரு ஆண்டும் இந்த ரெண்டு மத கொடிகளை துவாரகாமாயி கூரை மேல ஏற்றப்படும். சைராம். சைராம் பாபா வாழும் காலகட்டத்துல பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு கோபால்ராவ் குண்ட், அவர் கோபர்கான், அவருடைய நண்பர் தாமு அண்ணா மூலம் ஒரு கொடியை வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொல்றாரு. அதே போல பாத்தீங்கன்னா திரு நானா சாஹிப் நிமன்கரும் தாமு அண்ணா கிட்ட சொல்லி மற்றொரு கொடியும் எம்ப்ராய்டிங் கொடியும் ரெடி பண்ணி கொடுக்க சொல்றாங்க.
இப்பொழுதும் தாமண்ணா குடும்பமும் அதே போல திரு நானா சாஹிப் நிமன்கர் அவங்க குடும்பம் தான் இந்த இரண்டு மத கொடிகளை கொண்டு வராங்க. யார் யார் என்னென்ன கொடிகளை கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுப்போம் சாய்ராம். சாய்ராம், அகமது நகர் தாமு அண்ணாவுடைய கொள்ளுப்பேரன் பார்த்தீங்கன்னா பிரதீப், அவர் வந்து காவி நிற கொடிகளை கொண்டு வராரு. அதே போல பாத்தீங்கன்னா நானா சாஹிப் நிமோன்கருடைய கொள்ளுப்பேரன் திரு சந்திரகாந்த் தேஷ்பாண்டே நிமோன்கர் பூனாவிலிருந்து பச்சை நிற கொடிகளை கொண்டு வராங்க சாய்ராம். இந்த கொடிகளை வந்து வருடந்தோறும் இந்த இரண்டு குடும்பத்தை சார்ந்தவங்க தான் கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்து பாபாவுடைய சமாதி மந்திர்ல சில பூஜைகள் எல்லாம் பண்ண பிறகு, ஆரத்தி சடங்கு எல்லாம் முடிஞ்ச பிறகு துக்காராம் வீட்டுக்கிட்ட இந்த கொடிகளை கொண்டு வருவாங்க. அங்கு சில ஊரிய வழிபாடு பூஜைகள் எல்லாம் பண்ண பிறகு இந்த கொடியை ஊர்வலமா ஷிரடி கிராமத்துல ஊர்வலமா கொண்டு வருவாங்க. அப்படி ஊர்வலமா கொண்டு வரும் பொழுது எண்ணற்ற சாய் பக்தர்கள், ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் கூடியிருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த கொடியை தொட்டு அன்போடு தழுவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் சாயப்பாவுடைய கிருபையால நானும் இந்த கொடியை, அந்த இரண்டு மத கொடியை தொட்டு தழுவி இருக்கேன். ஏன்னா பாபா வந்து ஒரு மத சார்பற்ற மகா சத்குரு. அவருடைய துவாரகாமாயில எண்ணற்ற சாய் பக்தர்கள் வராங்க. அங்கு வர ஒவ்வொரு பக்தர்களுமே பாபா வந்து அவங்களுடைய மனதை தான் பாக்குறாரு தவிர அவங்களுடைய மதத்தை பார்க்கல. அவன் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன் பாபா நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த மசூதி வந்து எண்ணற்ற சாய் பக்தர்களுக்கு ஒரு சாந்தி நிலையம், அடைக்கலம். அப்படிப்பட்ட புனிதமான மசூதியில காலடி வைக்கிற ஒவ்வொரு சாய் பக்தர்கள் இதயத்திலும் பாபா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவங்களுடைய கஷ்டத்தை பாபா போக்குவாரு. அப்படிப்பட்ட பாபாவுடைய நாமங்களை நம்ம இடைவிடாத சொல்லுவோம். பாபா நம் வாழ்க்கையில எப்பொழுதுமே துணை இருந்து நம் அனைவரையும் காப்பாத்துவார் என்ற மாபெரும் நம்பிக்கை ஒவ்வொரு சாய் பக்தர்கள் இதயத்திலும் எப்பொழுதும் வைப்போம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.